பௌத்தம். கவனச்சிதறல் யுகத்தில் செழுமையாக்குவது எப்படி? பௌத்தம். இன்றைய வேகமான உலகில் கவனச்சிதறல்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. கவனம் மற்றும் உள் அமைதியை பேணுவது சவாலானது. இந்த கவனச்சிதறல் யுகத்தில் செல்லவும் செழிக்கவும் உதவும் காலமற்ற ஞானத்தையும் நடைமுறை நுட்பங்களையும் பௌத்தம் வழங்குகிறது. பௌத்தக் கொள்கைகள் எவ்வாறு நம்மை மிகவும் சாந்தமான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் என்பதை ஆராய்ந்து இந்த நுண்ணறிவுமிக்க வீடியோவில் எங்களுடன் இணையுங்கள். மைண்ட்ஃபுல்னஸை தழுவுங்கள். பௌத்த நடைமுறையின் மையத்தில் நினைவாற்றல் உள்ளது. தற்போதைய தருணத்தை பற்றிய விழிப்புணர்வை வளர்ப்பதன் மூலம் கவனச்சிதறல்களின் இரைச்சலை குறைத்து தெளிவு பெறலாம். தியானம், கவனத்துடன் சுவாசம் அல்லது உங்கள் செயல்பாடுகளில் இருப்பது போன்றவற்றின் மூலம் உங்கள் தினசரி வழக்கத்தில் நினைவாற்றலை எவ்வாறு இணைப்பது என்பதைக் கண்டறியவும். இரக்கத்தையும் அன்பான இரக்கத்தையும் பயிற்சி செய்யுங்கள். இரக்கமும் அன்பான இரக்கமும் கவனச்சிதறல்களால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்திற்கு சக்தி வாய்ந்த மாற்று மருந்தாகும். உங்களைப் பற்றியும் மற்றவர்களிடமும் இரக்க மனப்பான்மையை எவ்வாறு வளர்ப்பது என்பதை அறிக. இணைப்பு மற்றும் அமைதி உணர்வை வளர்ப்பது. அன்பான கருணை தியானம் மற்றும் கருணை செயல்கள் மூலம் நம் நல்வாழ்வை ஆதரிக்கும் ஒரு இணக்கமான சூழலை உருவாக்க முடியும். உங்கள் வாழ்க்கையை எளிதாக்குங்கள். தேர்வுகள் மற்றும் கவனச்சிதறல்கள் நிறைந்த உலகில் எளிமை விடுதலை அளிக்கும். மினிமலிசத்தின் பௌத்த கருத்தை கண்டறியவும். உங்கள் உடல் மற்றும் மன இடத்தை டி ஒழுங்கீனப்படுத்துவதன் மூலம் நீங்கள் வளர்ச்சி மற்றும் அமைதிக்கான இடத்தை உருவாக்கலாம். வழக்கமான தியான பயிற்சியை வளர்த்துக் கொள்ளுங்கள். தியானம் என்பது பௌத்த நடைமுறையின் ஒரு மூலக்கல் மற்றும் கவனச்சிதறல்களை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். உட்கார்ந்திருக்கும் தியானம் முதல் நடைபயிற்சி தியானம் வரை வெவ்வேறு தியான நுட்பங்களை ஆராய்ந்து உங்களுக்கு எது சிறந்தது என்பதைக் கண்டறியவும். வழக்கமான தியானம் உங்களுக்கு நெகிழ்ச்சியை உருவாக்கவும், செறிவு அதிகரிக்கவும், சமநிலையான மனதை அடையவும் உதவும். நன்றியுணர்வு மற்றும் மனநிறைவை வளர்த்துக் கொள்ளுங்கள். கவனச்சிதறல் யுகத்தில் செழிக்க நன்றியுணர்வும் மனநிறைவும் இன்றியமையாத குணங்கள். வாழ்க்கையின் எளிய மகிழ்ச்சிகளை எவ்வாறு பாராட்டுவது மற்றும் மனநிறைவு உணர்வை வளர்ப்பது எப்படி என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நன்றியுணர்வு நடைமுறைகள் மற்றும் பிரதிபலிப்பு மூலம் உங்கள் கவனத்தை இல்லாதவற்றிலிருந்து ஏராளமானவற்றிற்கு மாற்றலாம், நேர்மறையான மனநிலையை வளர்க்கலாம். இணைப்பை விடுங்கள்.
பொருள் உடைமைகள், விளைவுகள் மற்றும் யோசனைகள் ஆகியவற்றுடன் பற்றுதல் கவனச்சிதறின் குறிப்பிடத்தக்க ஆதாரமாக இருக்கலாம். இந்தச் சுமைகளை விடுவித்து சுதந்திரத்தை கண்டறிவதில் பௌத்த பற்றற்ற போதனைகள் எவ்வாறு உதவும் என்பதைக் கண்டறியவும். இணைப்புகளை விடுவிப்பதன் மூலம் தற்போதைய தருணத்தில் நீங்கள் அதிக அமைதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்க முடியும். சரியான வாழ்வாதாரத்தில் ஈடுபடுங்கள். சரியான வாழ்வாதாரம் பௌத்த எட்டு மடங்கு பாதையின் முக்கிய அம்சமாகும். இது நெறிமுறை மற்றும் அர்த்தமுள்ள வேலையை ஊக்குவிக்கிறது. உங்கள் வாழ்க்கையை உங்கள் மதிப்புகளுடன் எவ்வாறு சீரமைப்பது மன அழுத்தத்தையும் கவனச்சிதறல்களையும் குறைக்கலாம் என்பதை ஆராயுங்கள். சரியான வாழ்வாதாரத்தில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் நோக்கத்தையும் திருப்தியையும் காணலாம். நவீன வாழ்க்கையின் குழப்பங்களுக்கு மத்தியில் பௌத்தம் எவ்வாறு உங்களுக்கு உதவ முடியும் என்பதை அறிய இந்த அறிவொளி பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். நினைவாற்றல், ஆன்மீக.